சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அவ நம்ம கிட்ட இருந்து ஈஸியாக தப்பிச்சிட்டா. ஏன்னா ரொம்ப பிளான் பண்ணி செஞ்சிருக்கா. உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், இது கவிதாவோட வேலை தானே. பட் சரியான ப்ரூஃப் இல்லை.
நாட்டுல அநியாயம் பண்றவங்களுக்கு தானே எல்லாமே சாதகமா இருக்கு.
இதுல என்னன்னா, அவ எவ்வளவு புத்திசாலி பாருங்க. நேத்துக்கு மவுண்ட் ரோட்ல இருக்கிற தியேட்டருக்கு போயிருக்காங்க. அதுவும் செகண்ட் ஷோ. யாரு? இந்த கவிதாவும் அந்த ஆடிட்டரும் சேர்ந்து போயிட்டு அந்த டிக்கெட்டை பத்திரமா வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, வேணும்னே நோ என்ட்ரியில வண்டியை விட்டுருக்காங்க. போலீஸ் கிட்ட பணம் இல்லை ஃபைன் கட்டுறதுக்கு அப்படின்னு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல வண்டியை விட்டுட்டு நெக்ஸ்ட் டே கோர்ட்ல வந்து ஃபைனை கட்டி ரிசிப்டையும் பத்திரமா வச்சிருக்காங்க. எதுக்கு? இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு காட்டுறதுக்கு. எவ்வளோ கிளவர் இல்ல? அவ எப்போ அந்த ரிசிப்டையும் டிக்கெட்டையும் என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சாலும் அந்த நிமிஷமே எனக்கு புரிஞ்சு போச்சு. பட் சட்டத்துக்கு முன்னாடி பிளடி இந்த ஆதாரங்கள் தானே செல்லும்.
ஐயோ, ஸ்டேஷன்ல போய் அவ காரை பாக்குறேன்னு சொன்னீங்க.
ஆ, பார்த்தேன், பட் நோ யூஸ். ஏன்னா இந்த ஆக்சிடென்ட் நடந்த நேரத்தில் சரியான மழை இல்லை. ஸோ தப்பித்தவறி காரில் ஆக்சிடென்ட் ஆகும்போது ஏதோ பிளட் ஸ்டெயினோ இல்லை இதுக்கான அறிகுறி ஏதாவது இருந்திருந்தாலும் மழையில் சுத்தமாக வாட்டர் வாஷ் பண்ண மாதிரி க்ளீனாக இருக்குது. என்ன பண்ணுறது?
கவிதா தனக்கு பிடிக்காதவங்கள அடியோட அழிச்சிடணும்னு நினைப்பா. ஆனா அறவே காட்டுத்தனமா ஏதாவது பிளான் பண்ணி மாட்டிக்குவா. ஆனா இந்த அளவுக்கு கிரிமினல் தனமா யோசிக்க அவளுக்கு தெரியாதே.
மேபி. ஆனால் கூட இருக்கிற ஆளுங்க, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன் ஆடிட்டர் மனிஷா, சரியான கிரிமினல் காஞ்சனா. பா, பயங்கர மூளை. இந்த காலத்தில் படிக்காதவங்களோட படிச்சவங்க தானே ரொம்ப ஈஸியாக தப்பு பண்ணுவாங்க. பட் எவ்வளோ நாள் தான் இந்த மாதிரி கிரிமினல் வேலை பார்த்துட்டு இருக்கிறது? என்னைக்காவது ஒரு நாள் மாட்டுவால.
எங்க மரியா, கவிதா அவ்வளோ அக்கிரமம் பண்றா. அவளுக்கு தானே எல்லா நல்லதும் நடந்துட்டு இருக்கு. சாவல இருந்து கூட தப்பிச்சிட்டாளே.
இருங்க இருங்க, கூடிய சீக்கிரம் அவ கூடிய சீக்கிரம் எதுல மாட்டுவா, அப்போ வச்சுக்கிறேன் அவளை. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். காஞ்சனா, நீதிமான்கள் கைவிடப்படார்னு எங்கள் பைபிளில் சொல்லியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம், வேறு வழி இல்லை. ஓகே பாலாஜி, நீங்கள் எதையும் நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காதீங்க, படுங்க. ஆ, மனசில் தெம்பு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரமாக குணமாயிடுவீங்க. ம், கெட் வெல் சூன். பார்த்துக்கோங்க, வரேன்.
ம்.
Hello sir.
Hello madam, வாங்க உட்காருங்க.
என் ஆடிட்டர் மனிஷா உங்ககிட்ட வந்து
வந்தாங்க. வந்து உங்க பேரை சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த கேஸை எடுத்துக்கிட்டேன். உங்க அண்ணா போட்டோவை கொடுத்து டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் அவர் மூமெண்ட்ஸை ஒரே வாரத்தில் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டேன். அவங்க சொன்ன ஐடியாவை வச்சு தான் உங்க அண்ணன் ஸ்ரீநாத் ஷெட்டிங்கிற ஃபைனான்சரை சந்திக்க போறதா கண்டுபிடிச்சு சொன்னேன். அதை வச்சு அவங்களும் காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டாங்க.
உங்ககிட்ட வந்தா காரியம் தானாவே முடிஞ்சிரும்னு எனக்கு தெரியுமே.
You are correct. சாதாரணமா மற்ற கேஸுக்கெல்லாம் இந்த க்ளூ எவிடன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உங்க ஆடிட்டர் மனுஷா இந்த கேஸ்ல காட்டின அக்கறையும் புத்திசாலித்தனமும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. உங்களை மாதிரியே ரொம்ப அறிவாளியா இருக்காங்க.
நான் எப்பவுமே முட்டாள்களை என் பக்கத்துல வச்சுக்கிறது இல்ல, புத்திசாலிகளை மட்டும்தான் வச்சுக்குவேன். ஓகே, இந்தாங்க.
Thank you madam. வேற ஏதாவது கேஸ் இருந்தாலும் கொடுங்க, நல்லபடியா முடிச்சு தரேன்.
ஷியோர், கண்டிப்பா. அவசியம் வரப்ப நானே வரேன்.
Thank you, welcome.
Okay, வரேன்.
ஐயோ பாத்து, மெதுவா மெதுவா.
ஐயோ பாத்து
மெதுவா வாங்க டாக்டர்.
வாங்க டாக்டர்.
மிஸ்டர் பாலாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
நல்லா இருக்குன்னு தெம்பா சொல்லுங்க. Everything is perfectly okay.
காலை கொஞ்சம் பார்த்துடலாமே. வலிக்குதா?
வலிக்குது.
இப்போ அப்படியே கொஞ்சம் எழுந்து நடக்க ட்ரை பண்ணி பாருங்க.
ஐயோ வலிக்குது டாக்டர்.
பரவாயில்ல, முயற்சி பண்ணி எழுந்து நடங்க.
பார்த்து மெதுவா எந்திரிங்க.
மா, நீங்க அவரை விடுங்க, அவர் நடப்பாரு, அவர் நடப்பாரு, விடுங்க.
பாத்துங்க. பாத்துங்க. ஐயோ உட்காருங்க.
மெதுவா மெதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன டாக்டர் இது, 2 ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியலையே.
பிளேட் வச்சு ஆப்ரேட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் விந்தி விந்தி தான் நடப்பாரு. இவ்வளோ தூரம் காலை வைக்கிறது ரொம்ப பெருசு. நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஆப்ரேஷனை பண்ணோம்.
அப்படின்னா இனிமே இவர் கால்.
இனிமே இவர் கால் இப்படி தாம்மா இருக்கும்.
கவலைப்படாதீங்க, காலில் அரை இன்ச்சு அளவு தான் குறைஞ்சிருக்கு. அதுக்கு இந்த ஷூ எல்லாம் போட்டால் சரியாயிடும். ஆனால் நடக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நடக்காமலாம் இருந்துடக்கூடாது. தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
நாளைக்கு நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிடலாம். Please take care.
என்ன கொடுமை இது! எப்படி நான் உங்களை இந்த நிலைமையில பார்ப்பேன்?
என்ன காஞ்சனா, அவருக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு நீயே அழுதா என்ன அர்த்தம்? இவ்வளவு தூரமாவது நடக்க முடியுது, அதுக்காக சந்தோஷப்பட்டுக்கோ.
காஞ்சனா, ஆமா காஞ்சனா, கவிதா அவளோட ஆளுங்களை என் காலை மட்டும் எடுக்க சொல்லி அனுப்பிச்சிருப்பா. என் கதையே முடிக்க சொல்லி அனுப்பிச்சிருப்பா. நீ கும்பிடுற தெய்வம் தான் என்னை காப்பாத்திருக்குமா?
இந்த நிலைமையில உங்களை பார்க்க என் நெஞ்ச வெடிச்சிரும் போல இருக்கு.
நீ அழுதா எல்லாம் சரியாயிடுமா? பார்க்க பார்க்க உனக்கே பழகிடும். அழாத.
காஞ்சனா, ஏய் உட்காருங்க உட்காருங்க. அப்புறம் என்ன, பாலாஜி நல்லா இருக்காரா?
நேத்து டாக்டர் வந்து நடக்க சொன்னாரு.
ஆ,
அவரால் முன்ன மாதிரி நடக்க முடியல. தாங்கி தாங்கி தான் நடந்தாரு. என்னன்னு கேட்டா ஸ்டீல் பிளேட் வச்சிருக்கிறதுனால இனிமே இப்படிதான் நடக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மரியா.
என்னங்க இது, நேரமே சரியில்லை, எல்லாம் ஒன்னாவா வரணும். சரி விடுங்க, அது வரைக்கும் அவர் உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லைல்ல, அது நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
அது
என்ன சொல்லுங்க காஞ்சனா?
எனக்கு இருந்த ஒரே ஆதரவு அவர்தான். அவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது இப்ப நாங்க இருக்கிற நிலைமையில இன்னைக்கு சாயந்தரமே அவரை டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல.
ஆ புரியுது, நீங்க எதுக்கு தயங்குறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஜஸ்ட் 2 மினிட்ஸ், இது வந்துடுறேன். ம் பாருங்க, என்னன்னு பாருங்க. ம்
மரியா,
உங்க நிலைமை எனக்கு தெரியாதா காஞ்சனா? சி, டியூட்டியில தான் நான் பிஸியா இருக்கேனே தவிர உங்களோட பொசிஷன் என்னங்கிறத நான் விசாரிச்சுட்டே தான் இருக்கேன். Don't worry, ஹாஸ்பிட்டலோட மொத்த செலவையும் நான் ஏற்றுக்கிட்டேன். எல்லாம் செட்டில் பண்ணியாச்சு. அதோட பில்ஸ் தான் இதெல்லாம். ஃபைலோட பத்திரமா வச்சுக்கோங்க. காஞ்சனா என்னாச்சு? கமான் காஞ்சனா.
இதை பத்தி நான் உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு நான் கேட்காமலே என் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டீங்களே. இதுக்கெல்லாம் நான் எப்படி உங்களுக்கு, நான் எப்படி என்னோட நன்றி உங்களுக்கு?
இருங்க, எதுக்கு நன்றி சொல்லணும்? குடும்பத்தில் ஒருத்தர்னு சொன்னீங்க, அப்புறம் இப்படிதான் பேசுவீங்களா? காஞ்சனா, பாலாஜியை நான் என்னோட சொந்த பிரதராக தான் நினைக்கிறேன். ஓகே, சரி போங்க, போய் அவரை முதல்ல ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். பில்ஸ்லாம் பத்திரம், ஃபைலோட எடுத்துகிட்டு போங்க. ஓகே, அழாதீங்க, பத்திரம், கேர்ஃபுல்லா. It's okay Kanchana, அழாதீங்க, கண்ணை தொடச்சிக்கோங்க.
ஏண்டி காஞ்சனா, இன்னைக்கு சாயந்தரம் டிஸ்சார்ஜ் பண்ண போறாளே, வண்டிக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா?
கால் டாக்ஸிக்கு சொல்லியிருக்கேன்.
ஏம்மா அனாவசிய செலவு? ஏற்கனவே நிறைய செலவு பண்ணிட்டோம். ஏதோ ஆட்டோ கிட்ட பிடிச்சிட்டு போயிடலாம்.
இந்த நிலைமையில எப்படிங்க நீங்க?
மேடம், உங்களுக்கு ஒரு பொக்கே வந்திருக்கு.
எனக்கா?
ஆமாம் மேடம்.
ஸ்பீடி ரெக்கவர். இதை யார் கொண்டு வந்து கொடுத்தது?
நைட் டியூட்டி பார்த்த சிஸ்டர் தான் உங்கள் பேரையும் ரூம் நம்பரையும் எழுதி வச்சுருந்தாங்க. அதான் மேடம் நான் கொடுத்தேன். யார் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது மேடம்.
யாருங்க உங்களுக்கு இந்த பொக்கே அனுப்பியிருப்பாங்க?
தெரியலையே.
ஒருவேளை மரியா அனுப்பியிருப்பாளோ?
இல்ல மரியா இருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாங்களே. யாரா இருக்கும்பா?
யாரா இருந்தா என்ன, விட, இதுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு.
மேடம், உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு.
போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஹலோ,
காஞ்சனா, காஞ்சனா, ஏய் காஞ்சனா,
என்னாச்சுமா? ஏன் அந்த பொக்கையை அப்படி கிழிச்சு போடுற?
அவ மட்டும் என் முன்னாடி நின்னு இருந்தாலும் இந்த பொக்கையை கிழிச்சு எரிஞ்ச மாதிரி அவளை எரிஞ்சிருப்பேன். ராஸ்கல்.
கவிதா போன் பண்ண.
கவிதா, அவ பேரை சொல்லக்கூட அவளுக்கு என்ன தகுதி இருக்கு? அவளுக்கு என்ன திமிரு இருந்தா செய்யறது செஞ்சுட்டு பொக்கையை அனுப்பியிருப்பா. அவ போன் பண்ணி வர கேக்குறா மணி.
கத்தாதம்மா, இது ஹாஸ்பிட்டல்.
என்ன பெரிய ஹாஸ்பிட்டல்? அவளுக்கு உடம்பு பூரா கொழுப்பு மணி. அந்த கொழுப்பை உருக்காம விட்டேன் பாருங்க, அதான் நான் பண்ண பெரிய தப்பு.
நீ என்னத்துக்கு டென்ஷன் ஆற? அந்த ராட்சசி நெஞ்சடிச்சு சாக போறா. இத பார், முதல்ல உன் ஆம்படையான பத்திரமா ஆத்து கழிச்சுன்னு போற வழியை பார், அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கலாம்.
இல்ல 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 இல்ல, இந்த தடவை நான் அவளை விடுறதா இல்ல. நானா அவளான்னு பாத்துட்டு சரி. என்ன நினைச்சிட்டு இருக்கா அவ? அவளுக்கு தான் ரவுடி தன படம் தெரியும் நினைச்சிட்டு இருக்காளா அவ? நான் யாருங்கிறத காட்டுறேன் அவளுக்கு.
ஐயோ ஹாஸ்பிட்டல்மா, கத்தாதம்மா எப்படி?
ஹாஸ்பிட்டல் பாவி முண்டை, என்ன பண்ணிருக்க மனுஷன் காலை உடைச்சு உட்கார வச்சுட்டு எவ்வளவு திமிருந்தா எனக்கு போன் பண்ணி கிண்டல் அடிக்கிற மண்ணி.
மாமி அவளை பேசாம இருக்க சொல்லுங்க.
அவ நல்லா இருப்பாளா? நாசமா போக.
காஞ்சனா,
மணி
சரி சரி, நீ செத்த உட்கார். இந்த பார், நாம
திமிர் பிடிச்ச ராட்சசி, அவ எதுக்குதான் இப்படி அழிஞ்சு போறான்னு தெரியலையே.
ஏமா கொஞ்சம் சும்மா இரும்மா.
என்ன சும்மாரு?
இந்த பார், கத்தாத.
கத்தாத.
நீ கத்துறதுனால ஒன்னும் ஆக போறது கிடையாது.
இன்னும் என்ன மணி ராஸ்கல், எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்படி எங்க உயிரை வாங்குறாலும் தெரியல.
ஆமா, அந்த காஞ்சனாக்கு ஃபோன் பண்ணியே என்னாச்சு? பொக்கே போய் சேர்ந்துதாம்மா?
அந்த நாய் போனை வச்ச வேகத்தை பார்த்தா அப்படிதான் தெரிஞ்சுது.
பொக்கே போய் சேர்ந்திருக்கோம், யார் அமிச்சாங்கன்னு குழம்பிருப்பா. நீ ஃபோன் பண்ணதும் கம்பிய பழுக்க காய்ச்சி வயித்துல சூடு போட்ட மாதிரி பதறிருப்பா. வயிறு பத்தி எரிஞ்சிருக்கும். கோவத்துல பொக்கேவை கிழிச்சு கிழிச்சு போட்டிருப்பா.
அதுதான் எனக்கு வேணும். அவ கதறணும், அவ கதறி அடிச்சுக்கிட்டு வந்து என் கால்ல விழணும். அதுதான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
உனக்கு சந்தோஷத்தை தரதானே நான் இருக்கேன். இப்ப பண்ணது மறைமுக தாக்குதல். இது போதாது. நம்ம பேரை கேட்டாலே அவ அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி நேர்முக தாக்குதல் ஒண்ணு நடத்தணும். வா என் கூட வா சொல்றேன்.
எங்க அண்ணே? ஐயோ, என்னென்ன இது? இப்ப உடம்பு எப்படின்னு இருக்கு? அச்சச்சோ, பல்ல கடிக்காதண்ணே, பல்லெல்லாம் கொட்டி போட போகுது. ஏற்கனவே பல இடத்துல பஞ்சரான உடம்பு.
திருட்டு நாயே, ஏன் இங்க வந்த? மரியாதையா வெளில போ.
Cool down, cool down. இப்ப எதுக்கு பாறாங்கல்ல நசுங்கின பள்ளி மாதிரி துடிக்கிற? பாரு, உடம்பெல்லாம் டென்ஷன்ல கடகட கடகட நடுங்குது. ஐயோ, அண்ணன் அடிபட்டு கிடக்குறாரேன்னு நாடி என் சத ஆடி பாசத்துல ஓடோடி வந்திருக்கேன். புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
இங்க நின்னு ஒரு வார்த்தை பேசுன.
சரி, நின்னு பேசல, உட்காந்து பேசுறேன். வா மணி, உட்காந்து பேசலாம்.
என்ன இருந்தாலும் என்னால உன்ன மாதிரிலாம் இருக்கவே முடியாது. உனக்கு தங்கச்சி மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லன்னு.
ஏய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
என்ன தெரியும்? தெரிஞ்சுதான் நான் செத்துட்டேன்னு இவங்கெல்லாம் வந்து உன்கிட்ட சொன்னப்ப அவ செத்தாலும் ஒண்ணுதான் பொழைச்சாலும் ஒண்ணுதான்னு சொன்னியா? என் பாடி கூட எடுக்க வரமாட்டேன்னு சொன்னியாமே. அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ன பார்க்க வந்தியாமே. நீ வர்றதுக்குள்ள நான் பொழைச்சுக்கிட்டேன்னு டாக்டர் சொன்னதும் அது எனக்கு வருத்தமான விஷயம்தான்னு சொன்னியாமே. இருந்தாலும் ஓ அளவுக்கு ட்ரையா என்னால இருக்க முடியாது. உனக்கு அடிபட்டு ஆபரேஷன் நடந்து துள்ற அளவுக்கு குணமாயிட்டேன்னு தெரிஞ்சதும் 200 ரூபாய் செலவு பண்ணி ஒரு பொக்கே அமிச்சேன். பத்தாததுக்கு இப்ப நானே நேர்ல வந்திருக்கேன். ஏன் உனக்கு ஆக்சிடென்ட் நடந்ததும் லிட்டர் கணக்குல போச்சே ரத்தம். அந்த ரத்தமும் என் ரத்தமும் ஒண்ணுதான்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த ரத்தம் உடஞ்சு ஏரியில இருந்து வர்ற தண்ணி மாதிரி குபு குபுன்னு என் கண்ணுல வந்துச்சு. நான் என்ன பண்றது புரியலையா? ரத்த கண்ணீர் வடிச்சேன்பா.
ஏய், உன்னோட முதல்ல கண்ணீரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதே நீ தானே. சும்மா அண்ணன் அண்ணன் கூப்பிடாத, அது ஒரு புனிதமான வார்த்தை. அது உன் வாயிலேருந்து வந்தா அசிங்கமா இருக்கு.
Very good, very good, very good. உடஞ்சு ஓரமா கிடந்தாலும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டியே. நான் எவ்ளோ பயந்தேன் தெரியுமா? எங்க உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம்னு உனக்கு தெரியாம போயிடுமோன்னு சொல்லிட்டு போலாமேன்னு தான் நான் வந்தேன்.